இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி பத்திரம் மூலம் கோவில் நிலம் விற்பனை, நில அளவையர் கைது. தீபாவளிக்குள் ரேஷன் கடைகளை திறக்காவிட்டால் போராட்டம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு நெட்டப்பாக்கம் பகுதி மக்கள் போராட்டம், ஆதி திராவிடர் பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தல். puducherry சைபர் கிரைம் அலுவலகத்தில் யூடியூபர் ரவுடி பேபி சூர்யா ஆஜர். ஆபாச வீடியோ எடுத்து சிறுமியை மிரட்டிய வழக்கில் போலீசார் விசாரணை. புதுச்சேரியில் 1964க்கு பிறகு குடிபெயர்ந்தவர்களை நிரந்தர ஆதிதிராவிடர் பட்டியலில் சேர்க்க கோரி 100க்கும் மேற்பட்டோர் சட்டமன்றத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் 1964 வரை பூர்வ குடிகளாக உள்ள ஆதிதிராவிட மக்களை புதுச்சேரி அரசு ஆதிதிராவிட பட்டியலில் சேர்த்து அவர்களுக்கான உரிய இட ஒதுக்கீடு சலுகைகளை வழங்கி வருகிறது. ஆனால் 1964க்கு பிறகு புதுச்சேரியில் குடியேறிய ஆதிதிராவிட மக்களை குடிபெயர்ந்த ஆதிதிராவிடர் என அங்கீகரித்துள்ளது. இதனால் இவர்கள் பொது பிரிவினர் பட்டியலில் உள்ளனர். இதனால் ஆதி திராவிட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், இடஒதுக்கீடு உள்ளிட்டவைகள் பெறுவதில் இவர்களுக்கு தொடர்ந்து சிக்கல் நிலவி வருகிறது. இதனை கண்டித்தும் தங்களை நிரந்தர ஆதி திராவிடர் பட்டியலில் இணைத்து அதற்கான உண்டான சலுகைகளை வழங்க வலியுறுத்தி அவர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நெட்டப்பாக்கம் தொகுதியை தனி தொகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களை நிரந்தர ஆதி திராவிட பட்டியலில் சேர்த்து அதற்கு உண்டான சலுகைகளை வழங்க வலியுறுத்தி திடீரென சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நிரந்தர பூர்வீக ஆதி திராவிட சான்றிதழ் கிடைக்காததால் தங்களுடைய பிள்ளைகளின் படிப்பு, வேலை வாய்ப்பு உள்ளிட்டவைகள் பெறுவதில் சிக்கல் ஏற்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனை அடுத்து சட்டமன்றத்திற்கு வெளியே வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து முதலமைச்சரிடம் பேசி அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
காரைக்காலில் சிவன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலி ஆவணம் மூலம் விற்பனை செய்த வழக்கில் நகராட்சி நில அளவையாளரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் கோவில்பத்து ஸ்ரீ பார்வதீஸ்வரம் கோவிலுக்கு சொந்தமான நகர பகுதியில் பல கோடி மதிப்பில் இடங்கள் உள்ளது. இந்த இடங்கள் போலி ஆவணம் தயார் செய்து விற்பனை செய்யப்படுவதாக இந்து முன்னணி சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து துணை கலெக்டர் ஜான்சன் புகாரின் பேரில் காரைக்கால் நகர போலீசார் சார்பில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை செய்தனர். இதில் கோவிலுக்கு சொந்தமான இடம் போலி ஆவணம் தயார் செய்து இடம் விற்பனை செய்யப்பட்டது தெரியவந்தது. அதையடுத்து காரைக்கால் கீழகாசாக்குடி பகுதியைச் சேர்ந்த சிவராமன் என்பவரை கடந்த 7ஆம் தேதி போலீசார் கைது செய்தனர். மேலும் இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளியான காரைக்கால் NR Congress பிரமுகர் ஆனந்த் என்பவர் மீது வழக்கு பதிந்து அவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து தேடி வருகின்றனர். இந்த நிலையில் போலி ஆவணம் தயார் செய்தது தொடர்பாக காரைக்கால் நகராட்சியில் பணிபுரியும் அரசு நில அளவையாளர் ரேணுகா தேவி என்பவரை போலீசார் நேற்று கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் பல முக்கிய அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் கைது செய்யப்படுவார்கள் என தெரிகிறது. உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த நிலையில் அவர் சிறந்த முறையில் மக்கள் பணியாற்றுவார் என நம்பிக்கை உள்ளது என்றும் புதுச்சேரி மாநிலத்தில் தீபாவளிக்குள் ரேஷனை திறக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழ்நாடு துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் அவர் ஒரு சிறந்த நிர்வாகி, படிப்படியாக உயர்ந்து அவர் தற்போது துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார். அவர் சிறந்த முறையில் மக்கள் பணியாற்றுவார் என நம்பிக்கை உள்ளது என்றும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் மத்திய உள்துறை செயலரும் புதுச்சேரி வந்தால் மக்களுக்கு எவ்வித பலனும் இல்லாத நிலை உள்ளது. காரைக்கால் கோவில் சொத்து, பொது சொத்துக்களை அபகரிப்போர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக இருக்கிறது. இதில் பல அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பங்கு உள்ளது. இது மிகப்பெரிய குற்றமாகும். கோவில் சொத்தை அபகரிக்கும் விஷயத்தில் முதல்வர் வேடிக்கை பார்க்கிறார் என்று குற்றம் சாட்டினார். மத்திய உள்துறை செயலரிடம் முதல்வர் அளித்த மனுவில் சிறிய மாநிலமான புதுச்சேரியில் விமான நிலையம் கட்ட 3000 கோடி ரூபாயும் சட்டப்பேரவை கட்ட 400 கோடி ரூபாயும் தேவையா என்று தற்போதுள்ள சட்டப்பேரவைக்கு அருகே உள்ள கட்டிடங்களை எடுத்து தேவையான இடங்களை கட்டி சட்டப்பேரவை உருவாக்கலாம். 30 எம்எல்ஏக்களுக்காக புதிய சட்டப்பேரவை அதிக செலவு செய்து கட்ட வேண்டுமா என்றும் எதிர்க்கட்சி முதல்வர்கள் பிரதமரை சந்திக்கிறார்கள். ஆனால் டெல்லி சென்று பிரதமரை ஒருமுறைதான் முதல்வர் ரங்கசாமி சந்தித்தார். அங்கு நடக்கும் கூட்டங்களில் பங்கேற்பதில்லை. மாநில மக்கள் நலனுக்காக டெல்லி சென்று பிரதமர், உள்துறை, நிதித்துறை அமைச்சர்களை சந்தித்து மாநில அந்தஸ்து, மாநில நிதி கேட்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் கொதித்து எழுந்து கேள்வி கேட்டதால் தேர்தல் முடிந்தவுடன் ரேஷன் கடையை திறப்பதாக கூறினார். தேர்தல் முடிந்து 4 மாதங்கள் ஆகிவிட்டது.
தற்போது தீபாவளிக்குள் ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசி தருவோம் என்கிறார். மகிழ்ச்சி, தீபாவளி வரை பார்ப்போம், அதற்கு பிறகும் ரேஷன் கடைகளை திறக்காவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி பள்ளி சிறுமிக்கு ஆபாச வீடியோ அனுப்பி மிரட்டிய வழக்கில் சிக்கந்தர் மகனை கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் சிறுமியை மிரட்டிய சிக்கா என்கிற Sikandar, rowdy baby Surya cyber crime அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர். புதுச்சேரியை சேர்ந்த +1 பயிலும் சிறுமி சமூக வலைதளமான இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி வந்த நிலையில் இன்ஸ்டாகிராம் வாயிலாக அறிமுகமான நபர் சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பின்பு பல்வேறு ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவரது அந்தரங்க வீடியோக்களை சிறுமிக்கு அனுப்பி தொந்தரவு செய்த நிலையில் சிறுமியின் தாயார் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். சைபர் கிரைம் போலீஸ் விசாரணையில் சிறுமியை மிரட்டியது மதுரையை சேர்ந்த யூடியூபர் சிக்கந்தர் என்கிற சிக்கா சுமி தம்பதியின் மகன் அஷ்ரப் அலி என தெரிய வந்தது. யூடியூபர் ரவுடி பேபி என்கிற திருச்சி சூர்யா அஷ்ரப் அலியின் உறவினர் என்று தெரிந்ததை அடுத்து போலீசார் மதுரையில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சிறுமியின் தாய் மற்றும் ரவுடி பேபி சூர்யா, சிக்கா சுமி ஆகியோரும் சிறுமிக்கு மிரட்டல் விடுத்ததாக கூறியிருந்த நிலையில் யூடியூபர் சிக்கந்தர் என்கிற சிக்கா, சிக்கா மனைவி சுமி, ரவுடி பேபி சூர்யா ஆகியோர் விசாரணைக்கு ஆஜராகினர். இவர்களை போலீசார் தனி அறையில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். சக குற்றவாளியை ஜாமீனில் எடுக்காததால் ஆத்திரத்தில் டிரைவரை கத்தியால் வெட்டிய இருவரை போலீசார் கைது செய்தனர். அரியாங்குப்பம் புதுக்குளத்தை சேர்ந்தவர் அலெக்ஸ். இவரை கடந்த ஜனவரி மாதம் சாராயக்கடையில் ஏற்பட்ட தகராறில் மணவெளி பகுதியைச் சேர்ந்த இளையராஜா, டிரைவர் வெங்கடேசன், செல்வகுமார் ஆகிய மூவரும் சேர்ந்து அலெக்ஸின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து இளையராஜா உட்பட 3 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இளையராஜாவை அவரது மனைவி கடந்த ஜூலை மாதம் ஜாமீனில் எடுத்தார். இதற்கு பின் வெங்கடேசன், செல்வகுமார் ஆகிய இருவரும் சிறையில் இருந்து வெளியில் வந்தனர். இந்த நிலையில் நேற்று நோனாங்குப்பம் ஆறு அழுத்து வெளியில் இளையராஜா, வெங்கடேசன், செல்வகுமார் ஆகிய மூவரும் மது குடித்தனர். அப்போது எங்களை ஏன் ஜாமீனில் எடுக்கவில்லை என கேட்டு வெங்கடேசன், செல்வகுமார் இருவரும் சேர்ந்து இளையராஜாவை கத்தியால் வெட்டினர். இதில் பலத்த காயமடைந்த அவரை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து வெங்கடேசன், செல்வகுமார் ஆகிய இருவரையும் கைது செய்து இருவரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை மற்றும் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட மரப்பாலம் முதல் தேங்காய்த்திட்டு மேட்டுத்தெரு வரை உள்ள சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதற்கு ரூபாய் 2.20 கோடி திட்ட மதிப்பீட்டில் நடைபெறும் எனவும் இப்பணிக்கான பூமி பூஜை விழாவும் நடைபெற்றது.
இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், முக்கிய பிரமுகர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டனர். திமுகவின் 75ஆம் ஆண்டு பவள விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி புதுச்சேரியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற 350 மாணவ மாணவிகளுக்கு இருசக்கர வாகனம் மற்றும் சைக்கிள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை திமுக சார்பில் 75ஆம் ஆண்டு பவள விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சார்பில் கொண்டாடப்பட்டது. முத்தியால்பேட்டை தொகுதியின் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் 2024ஆம் ஆண்டு 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் 60% மேல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு இருசக்கர ஹோண்டா ஆக்டிவா வாகனமும் சிறப்பு பரிசுகளையும் மாணவர்களுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு டிவிஎஸ் ஜூட்ஸ் இருசக்கர வாகனமும் சிறப்பு பரிசு பொருட்களையும் ஆர். செந்தில்குமார் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். மற்றும் மூன்றாவது பரிசுகளான மடிக்கணினி மற்றும் சிறப்பு பரிசு பொருட்களை எல். சம்பத் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வழங்கி விழாவினை சிறப்பித்தார். மேலும் 90% கீழ் எடுத்த மாணவர்களுக்கு சைக்கிளும், 80% மதிப்பெண் கீழ் எடுத்த மாணவர்களுக்கு மிக்சியையும், 70% கீழ் எடுத்த மாணவர்களுக்கு கிரைண்டர்களும் பரிசுகளாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து 60% மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அடங்கிய cooker, water bottle, school bag, smart watch, note புத்தகம், டிஃபன் பாக்ஸ், ரெயின் கோட் மற்றும் அயன் பாக்ஸ் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த பரிசினை மாணவ மாணவர்களுடன் பெற்றோர்கள் வந்து பெற்று சென்றனர். இவ்விழாவினை சிறப்பு ஏற்பாடு செய்த முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னோடிகள், நிர்வாகிகள், உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. கண்காட்சி திறப்பு விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரவணன் தலைமை தாங்கினார். காவல் உதவி ஆய்வாளர் இளங்கோ அவர்கள் முன்னிலை வகித்தார். அறிவியல் கண்காட்சியினை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் அறிவியல் படைப்புகள் அனைத்தும் பார்வையிட்டு பல்வேறு வினாக்களை மாணவர்களிடம் கேட்டார். மாணவர்கள் ஆர்வமுடன் அறிவியல் படைப்புகளை விளக்கி கூறினர்.
கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி அறிவியல் ஆசிரியை நாகநந்தினி மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு சிறந்த படைப்புகளை தேர்வு செய்தார். கண்காட்சியில் பள்ளி அளவில் தொடக்கநிலை, நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி மாணவர்களின் 200க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றன. அறிவியல் ஆசிரியர்கள் காயத்ரி, சண்முகப்பிரியா மற்றும் அனைத்து ஆசிரியர்களின் மேற்பார்வையில் அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றன. கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தோழர் சீனிவாச ராவ் நினைவு தினத்தை முன்னிட்டு கருத்தரங்கம் நிகழ்ச்சி வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தோழர் ஸ்ரீனிவாசராவ் நினைவு தினத்தை ஒட்டி கருத்தரங்கம் நிகழ்வானது வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்க நிகழ்வில் ராஜலட்சுமி மற்றும் நாராயணன் முன்னிலையிலும் தோழர் கோவிந்தராஜ் வரவேற்புரையும் ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து சிறப்புரை ஆற்றிய மாநில செயலாளர் சலீம் கூறுகையில், வருகின்ற அக்டோபர் 22ஆம் தேதி புதுச்சேரி விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு புதுச்சேரி அரசின் மூலமாக அறிவித்த தொடர்ந்து 100 நாள் வேலை, 1000 ரூபாய் போனஸ், ரேஷன் கடைகளை திறக்காததை கண்டித்தும் கொசுவலை, மழைக்கோட் போன்றவற்றை வழங்காததை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கின்றது என்பதையும், மேலும் விவசாய தொழிலாளர்களின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து புதுச்சேரி அரசிடம் போராடுவோம் என்றும் அவர் உறுதியளித்தார். மேலும் கருத்தரங்க நிகழ்வில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஆதிமூலம், ஏகாம்பரம், அருள், சீதாலட்சுமி மற்றும் புதுச்சேரி விவசாய தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் என சுமார் 300க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். PS பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட PS பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி முதல்வர் சபாபதி தலைமை தாங்கி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டியை வழங்கி தொடங்கி வைத்தார். தலைமை ஆசிரியர் இந்திரா, அறிவியல் ஆசிரியர் நிலா, பள்ளியின் நுண்கலை ஆசிரியர் ரகுநாத், உடற்கல்வி ஆசிரியர் சுதந்திரம் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பிரபாகரன், ஜீவா, பழனி, சக்கரவர்த்தி, ராமஜெயம், ஏழுமலை, நந்தகோபால், பாலச்சந்தர், கௌதம், அனுசுவை உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் 3 நாட்கள் நடைபெற்ற கூடோ தற்காப்பு கலை பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு புதுச்சேரி மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார்.
கௌரவ விருந்தினராக உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் கிட்டா சத்யநாராயணா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இதில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மஹானா மற்றும் பயிற்சி முகாம் பொறுப்பாளர் பிரியங்க் ராணா ஆகியோர் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கூடோ பயிற்சி அளித்தனர். இந்நிலையில் பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல இயக்குநர் இளங்கோவன், பிர்லா பேங்க் இன்டர்நேஷனல் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் ஆரோக்கியராஜ் மற்றும் வாசுகி இன்டர்நேஷனல் பள்ளி தலைமை ஆசிரியர் மாரிமுத்து உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினர். இதில் கூடோ சங்க துணைத் தலைவர் ரங்கநாதன் மற்றும் சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், ஆறுமுகம், செல்வம், வெங்கடாச்சலபதி, வெங்கடேஷ், முருகன் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி ஆன்மீக யோகாசன விளையாட்டு கலைக்கழகம் சார்பில் புதுச்சேரி மாநில அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டிகள் உப்பளத்தில் உள்ள ஒலந்திரேட்டில் நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற போட்டியினை பரிசளிப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுச்சேரி ஆன்மீக யோகாசன விளையாட்டு கலைக்கழக பொதுச் செயலாளர் ஸ்ரீதரன் வரவேற்புரையாற்றினார். புதுச்சேரி யோகா மைய இயக்குநர் தினகரன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியின் முடிவில் புதுச்சேரி ஆன்மீக யோகாசன விளையாட்டு கலைக்கழக தலைவர் முத்துராஜுலு நன்றியுரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Yoga, Nirmal Sai, come on. அங்க பாருங்க, திரும்பி பாருங்க. Now 8 to 10, 8 to 10. Then Sai Charan, third place. Okay. தெம்பா இருக்கு உங்களுக்கு. 11 to 14, Yashwant Sai Abhinav, Yashwant Sai Abhinav, Mukundan. Yes. Aravind, third place. Aravind Krishna. 15 to 18.
களித்தீர்த்தால் குப்பம் BM Sri Kalaignar Karunanidhi அரசு மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் ஆழ்துளை கிணறு திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அருகில் உள்ள களித்தீர்த்தால் குப்பம் BM Sri Kalaignar Karunanidhi அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆழ்துளை கிணறு திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி ஆழ்துளை கிணற்றை திறந்து வைத்து பள்ளியின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி மற்றும் அலுவலக கண்காணிப்பாளர் ராஜேஸ்வரி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவழகி ஆகியோர் முன்னிலை வகித்து உடனிருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடங்கள் பிரிவு 1 இளநிலை பொறியாளர்கள் கருணாகரன், ராதாகிருஷ்ணன், உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி ஃபேஷன் மாடல்ஸ் 2024ஆம் ஆண்டிற்கான Mr and Mrs and Kids Pondicherry season 3க்கான grand audition நடைபெற்றது. லாஸ்பேட் ஏர்போர்ட் அருகே உள்ள ஸ்டார் பிளஸ் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு யுவராஜ் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக Star Plus Education Institute founder Lalit, Nanda Prashanth மற்றும் பல ஃபேஷன் கலைஞர்கள் கலந்து கொண்டனர். 2024ஆம் ஆண்டிற்கான மிஸ்டர், மிஸ் கிட்ஸ் மாடல் மற்றும் மேக்கப் ஆர்டிஸ்ட் போட்டியாளர்களை தேர்வு செய்வதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஆண், பெண் குழந்தைகள் மற்றும் ஒப்பனை கலைஞர்கள் என 30க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
சார், நாங்கள் பாண்டிச்சேரியில் வந்து இப்போ வந்து Mister and Miss Kids Pondicherry 2024ஆன season 3க்கான events வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஈவெண்ட்ஸ்க்கான ஆடிஷன் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். பல மாநிலத்துலேருந்து மாடல்ஸ் இங்கே வந்திருக்காங்க. சேலம், தஞ்சாவூர், அதுக்கப்புறம் சென்னை, இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் வந்திருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ஸ் வந்து எதுக்கு நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோன்னா, ஃபேஷன் வந்து டேலண்ட் வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக, அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கெரியர் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக பண்ணுறோம் இந்த ஈவெண்ட்ஸு. சீசன் நாங்கள் இந்த ஈவெண்ட்ஸ் வந்து எப்போலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்னா, 2021லேருந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட பட்டியல் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் கூடப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் பகுதியில் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட பட்டியல் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் கூடப்பாக்கம் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இயக்கத்தின் தலைவர் வீரமணி மற்றும் கூடப்பாக்கம் NR Sudhakar தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் பாலகிருஷ்ணன், சிவகுமார், கலைவாணன், வேல்முருகன், நித்யானந்தம், ஸ்ரீகாந்த் மற்றும் யூஸ்டு கூடப்பாக்கம் திமுக கிளை செயலாளர் சுரேஷ் மற்றும் ராமு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய கோரிக்கைகளாக மொத்த பட்டியல் சாதி மக்கள் தொகையில் 1,40,000 பேர் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வந்தும் இடஒதுக்கீடு மறுக்கப்படுவதை புதுச்சேரி அரசு கைவிட வேண்டும். 16% 7% இருக்கும் குடிபெயர்ந்த பட்டியல் மக்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். ஒவ்வொரு தொகுதியிலும் 4500 வாக்காளர்கள் இருக்கும் குடிபெயர்ந்த பட்டியல் மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கூடப்பாக்கம் பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியில் பாஜக சார்பாக டெங்கு பரவலை கட்டுப்படுத்தும் வகையில் பல்வேறு இடங்களில் கொசு மருந்து தெளித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாஜக இளைஞரணி தலைவர் ராசு என்கிற பெருமாள் ராஜா மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் தலைமையில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாஞ்சாலை, ராம்சிங் நகர், சோழபுரம் உள்ளிட்ட பகுதியில் கொசு மருந்து தெளித்து தடுப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் பாஜக தொகுதி தலைவர் வசந்தராஜ் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜன் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி பத்திரம் மூலம் கோவில் நிலம் விற்பனை, நில அளவையர் கைது. தீபாவளிக்குள் ரேஷன் கடைகளை திறக்காவிட்டால் போராட்டம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு நெட்டப்பாக்கம் பகுதி மக்கள் போராட்டம், ஆதி திராவிடர் பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தல். புதுச்சேரி சைபர் கிரைம் அலுவலகத்தில் யூடியூபர் ரவுடி பேபி சூர்யா ஆஜர். ஆபாச வீடியோ எடுத்து சிறுமியை மிரட்டிய வழக்கில் போலீசார் விசாரணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.